அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. இன்றைக்கி சாட்டர்டே. நேற்று நைட்டே நான் யோசிச்சு வச்சுட்டு படுத்தேன், நாளைக்கு 8 மணிக்கு எந்திரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வீட்டு வாண்டு 6:30க்கே எந்திரிச்சு, அம்மா நான் எந்திரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவள் எந்திரிக்கிறது இல்லாமல் என்னையும் தட்டி எழுப்பி விட்டுட்டா. என்னென்ன பண்ணுறா பாருங்களேன். எழுப்பி விட்டுட்டு அவள் பாட்டுக்கு அமைதியாக என்னமோ நல்ல பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு இருக்கா. சரி, எந்திரிச்சது எந்திரிச்சிட்டேன், இனிமேல் நம்ம எங்கே தூங்குறது, அவ்வளோதான். இன்றைக்கும் 6:30யோட நம்ம தூக்கம் போச்சு. அவளுக்கு பார்த்து குட்டி தோசையை ஊற்றி அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், பாப்பா கொஞ்சம் நேரத்தில் தூங்கிடுவா. அதனால அவளுக்கு பாலில் கொஞ்சம் ஊற்றி ஊற வச்சாச்சா. இப்போ பாப்பா கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம பெரிய பாப்பாவை எழுப்பி அவளுக்கு எதாவது செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி சாட்டர்டேன்றனால ஏதாவது ஸ்பெஷலாக மேக் பண்ணி கொடுக்கணும். நம்ம வாங்கிட்டு வந்த சாக்லேட் தான் இன்னும் காலி ஆகலையே, அதை வச்சு இன்றைக்கி ஒரு ரெசிபியை செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக அம்மா செஞ்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஏமாத்திடலான்னு சொல்லிட்டு அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன். சாக்லேட் தோசை செய்யலான்னு சொல்லிட்டு சாக்லேட்டை மெல்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டு வாண்டுக்கு யார் 6:30க்கெலாம் அலாரம் வச்சு எழுப்பி விட்டதுன்னு தெரியல. ஸ்கூல் டைமில் கூட ஒரு 7, 7:30க்கு எந்திரிப்பான். இன்றைக்கி என்னடானா 6:30க்கே எழுந்திரிச்சு என்னையும் எழுப்பி விட்டு என் தூக்கத்தையும் கெடுத்து சாட்டர்டே கூட ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா தூங்க விடாமல் பண்ணிட்டாங்க. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், வளரட்டும், உங்களெல்லாம் வச்சு செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு நான் குக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு ஆல்ரெடி கரைச்ச மாவு இருந்துச்சா, அதுலேருந்து ஒரு 2 கரண்டி மாவை எடுத்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட்டை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி சாக்லேட்லேயே கொஞ்சம் நட்ஸ் இருந்தனால சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்ல, அதனால் அப்படியே விட்டுட்டேன். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் நம்ம ஊத்தாப்பம் சுடுவோம்ல அந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். நார்மலாக தோசை சுட்டு கொடுக்கறதுக்கு இது கொஞ்சம் பெட்டர் இல்லை, நம்ம அம்மாவும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக சாட்டர்டே செஞ்சு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமையாக ஃபீல் பண்ணிக்கிடுவா. அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அவங்ககிட்ட சொல்லிக்கிடுவா, எங்கள் வீட்டில் சாக்லேட் தோசை தெரியுமா அப்படின்னு சொல்லி. இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டில் கொஞ்சம் பாதாம் இருந்துச்சு, அதையும் மேலே அப்படியே தூவி விட்டுட்டு பாப்பா கொடுத்தாச்சு. சாக்லேட் தோசை தாங்க சொன்னேன், உண்மையாக சொல்கிறேன். அஃப்ரீன் வந்துட்டு ப்ரஷ் கூட பண்ணவே இல்லை, வாயை மட்டும் குப்பிச்சிட்டு நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா பல்லு விளக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டா சாப்பிட்றதுக்கு. சரி சாப்பிட்டுட்டு போகட்டும், இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால பல்லு விளக்குறதுக்கு லீவ் விட்டுருப்பா. இன்றைக்கி நம்ம வீட்டில் தக்காளி பப்பு தான் செய்ய போகிறேன்னா ஒரு ரெசிபி வீடியோ பார்த்தேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி பருப்பானு தான் செய்ய போகிறோம், அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோமேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே துவரம் பருப்பை ஊற வச்சாச்சா. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, 3 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இந்த ரெசிபிக்கு போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் போட்டுக்கிட்டேன். இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா தக்காளி தான் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணணும். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 5 தக்காளி நான் போட்டேன். போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், ஏன்னா பருப்பு பிடிச்சிருச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான் ரெசிபியெல்லாம் ஃப்ளாப் ஆயிரும்ல. அதனால் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக பருப்பு வெந்துருமா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் சாப்பாட்டுக்கும் அரிசியை களைஞ்சி வச்சுட்டேன். ஏன்னா பாப்பா தூங்குறாங்க, அந்த அம்மா தூங்குறதுக்குள்ளே நம்ம வேலை செய்யணும்ல.
அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் சாப்பாடில். சாப்பாடில் உப்பு போட்டால் அது பாட்டுக்கு அது வெந்துட்டுருக்கும். நெக்ஸ்ட் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கோவக்காய் ஃப்ரை தான், அதையும் எடுத்து வச்சாச்சு. இதை வாஷ் பண்ணி வச்சிடலாம். இன்றைக்கி சாட்டர்டேன்றனால அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க சாட்டர்டே சண்டே மட்டும். அதனால் அவளுக்காக மஞ்சள் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சிக்கனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா குளிக்க வச்சிருவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் ஊற வைப்பேன், இல்லைன்னா கோல்ட் ஆயிரும் அவளுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆனதுக்கப்புறமா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடுவேன். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணுவேன். அஃப்ரீனுக்கும் சில பல டவுட்டெல்லாம் வந்துடும். நம்ம கழுத்து கீழே இருக்கிறதெல்லாம் போயிருமாமா, விளையாடுறனால பிள்ளைங்களுக்கு வேர்க்குரு வரும் கழுத்தில் ஸ்வெட் ஆகுறனால, அதெல்லாம் சீக்கிரமாக போயிருமாமான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா. அதெல்லாம் போயிருமான்னு சொல்லிட்டு அவளை கொஞ்சம் மஞ்சளெல்லாம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் நெல்ல அம்மா குக்கரில் பருப்பு வச்சுருக்கேன் பார்த்துட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை மசிச்சு விட்டுட்டு தாளித்து விட்டுட்டோன்னு வைங்களேன், நம்ம தக்காளி பப்புவுமே ரெடி ஆயிரும். நல்லா மசிச்சு விடணும். அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் கரையிற அளவுக்கு நான் 1-2 பூண்டு அப்படியே விட்டுட்டேன், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அதனால கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா. இதை வந்துட்டு நம்ம நெய்யில் தான் தாளிக்கணும். நெய்யில் தாளிக்கும் போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால நெய்யை கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு எப்பயும் நம்ம தாளிப்போம்ல, பட்டை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக கடுகு உளுந்து, கொஞ்சம் ஜீரகம், பட்டை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அப்படியே போட்டுட்டு நல்லா வேகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இதை தாளிச்சதுக்கப்புறமா நம்ம அஃப்ரீன் பாப்பாவை குளிக்க வச்சிடலாம். அப்படியே ஒரு வேலையாக முடிச்சிட்டோன்னு வைங்க, வேலையை முடிஞ்ச மாதிரி ஆச்சு, நம்ம டைமும் சேவ் ஆன மாதிரி ஆச்சு. எப்பயும் போல தான் சைக்கிள் கேப் இருக்கும்போதே நம்ம ஒரு வேலையாக முடிச்சிடணும். இப்போ நல்லா தாளிச்சாச்சா. நம்ம மசிச்சு வச்சிருக்கிற பருப்பையும் ஊற்றிட்டு இப்படியே திக்காக இருக்கு வேணும்னா இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க, அவங்க கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். திக்காக சாப்பிட்றவங்க இப்படியே சாப்பிட்லாம். ஆனால் அந்த நெய்யோட வாசனையோட உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கோவக்காய் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இதில் இப்போ வந்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். ஏன்னா நம்ம புளி ஊற்றிருக்கோம்ல, ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக கம கமன்னு நம்ம தக்காளி பப்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட பேர் அதான் சொன்னாங்க. சரி, டேஸ்ட்டும் நல்லா தான் வந்துருச்சு. ரெசிபி சக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்படியே சாப்பாடும் வடித்து தம்மில் போட்டாச்சு. இங்கிட்டு நம்ம சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே கேப்பில் போய் பாப்பாவையும் நான் நல்லா குளிக்க வச்சுட்டேன். இந்த பொடி பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக தேய்க்கும் போது நம்ம ஸ்கின் நல்லா க்ளீன் ஆகும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நான் எந்த சோப்புமே போடலை பாப்பாவுக்கு, இந்த பொடி மட்டும்தான் தேய்ச்சி குளிக்க வச்சேன். அதுக்கு எவ்வளோ ப்ரைட்டாக இருக்கா பார்த்தீங்களா. டெய்லி யூஸ் பண்ணால் நல்லா ரிசல்ட் இருக்கும். நம்ம ஸ்கூல் டைம்ன்றனால டெய்லி யூஸ் பண்ண முடியாதுல்ல, அதனால சாட்டர்டே சண்டே மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. அப்படியே நம்ம கோவக்காயும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இவனையும் வதக்கிட்டோன்னு வைங்களேன், இன்னொரு வேலை முடிஞ்சிடும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் கோவக்காய் போட்டு ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா கோவக்காய் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணுறதுல கூட டேஸ்ட்டெல்லாம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன். நீளமாக கட் பண்ணும்போது அது வேறு மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கட் பண்ணும்போது அது வேறு மாதிரி இருக்குது. ஹஸ்பண்ட் கூட சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரியே கட் பண்ணு, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே குக் பண்ணுவேன். எல்லோரும் நம்ம ஹஸ்பண்ட்காக தானே மோஸ்ட்லி குக் பண்ணுவோம் பார்த்து பார்த்து. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே மோஸ்ட்லி செய்கிறது. கொஞ்சமாக சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த சைடு 4 முட்டையை போட்டு, எங்கள் வீட்டில் 4 பேர் இல்லை, அதனால் 4 முட்டையை போட்டு கல் உப்பு போட்டு அதையும் போட்டாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கோவக்காய் நல்லா வதங்கிருச்சா. இப்போ வந்துட்டு தேங்காய் பூ துருவி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போடுங்க கண்டிப்பாக, அப்போ தான் இந்த காயில் வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சில பேர் வேர்க்கடலை போடுவாங்க, ஆனால் வேர்க்கடலை போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் நிறையா காய் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த குட்டி வாண்டை நான் குளிக்க வைக்கணும், கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி தொட்டியெல்லாம் துவைச்சாச்சு. தொட்டினா பாப்பா தூங்குவாங்கல்ல, அந்த தொட்டி துணியெல்லாம் துவைச்சிட்டேன். நாளைக்கு பெட் கவர் துவைக்கணும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் துவைக்கணும். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் காலியாக இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து வச்சுட்டு இருந்தேன். சாயங்காலம் கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும்ல, அதனால தான். கிச்சனையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம பெரிய வேலை பாத்திரம் கழுவுற வேலை முடிஞ்சிச்சு, எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அஃப்ரா குட்டியும் நான் நல்லா குளிக்க வச்சுட்டேன். அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டுட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் நேரம் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சோம்னா அவங்க பாட்டுக்கு தூங்கிடுவாங்க. காலையில் வெள்ளனை நம்மளை எழுப்பி விட்டுட்டு அவன் மறுபடியும் தூங்கி எழுந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு ஒரே ஆட்டம் போட்டுட்ருக்கான். என்னென்ன வேலை பண்ணுறான் பாருங்களேன், கொஞ்சம் வளரட்டுண்டி இருடி உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை நம்ம இப்படியே முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.